எந்நேரம் போயிட்டு எந்நேரம் மாற கேட்டதுக்கு வீடியோவில் என்னமோ நான் எங்கே போகிறேன், நான் வீட்டில் எப்படி வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், நீ தான் இப்படி என்னை தப்பாக பேசுகிற, நீ தான் வீட்டோட இரு இருன்னு என்னைய சொல்லிகிட்ருக்கிற, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுனேன்.
சரி, எதுக்கு இப்படி அலட்டிட்டு இருக்கிற? நான் ஆவாரம் பூ ஆவாரம் பூ
என்ன அழுத்துற நீ? டெய்லி இப்போ மூணு நாள் பார்த்துட்டேன். மூணு நாள் நான் ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது இருக்கிறது இல்லைங்க நண்பர்களே. பூட்டு தொங்கிட்டு கிடக்குதுங்க. அப்புறம் பார்த்தா இந்நேரத்தில் வராங்க அந்த குழந்தைங்க ரெண்டுமே ஸ்கூல் ஸ்கூல் முடிச்சு வந்துங்க, அம்மா எங்கே அம்மா எங்கே அப்படின்ட்டுங்க.
மூணு நாள் ஃபர்ஸ்ட் நாள் எதுக்கு போனா வண்டி
அவிய ஒரு பக்கம்.
இருமா வண்டி வண்டி பூக்குக்கு போயிட்டு ஆ தேங்காய் தேங்காய் எண்ணெய் ஆட்டுறதுக்கு ஒரு நாள் போனோம்.
தேங்காய் அரைக்கிறது.
அந்த அன்னைக்கு ஆவாரம் பூ கொண்டு போனால் அந்த அன்னைக்கு அரைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
மறுபடியும் அடுத்த நாள் வந்து என்ன பண்ணோம், அடுத்த நாள் இது கொண்டு போயிட்டு துணி வியாபாரம் பண்ணுறதுக்கு துணி ஹோல்சேல் ரேட் கடையில் வாங்கல பார்க்கலான்னு சொல்லிட்டு அது போய் பார்த்துட்டு அரைக்கலான்ட்டு கொண்டு போனால் நேற்றுமே ரெண்டு பீஸ் கரண்ட் தான் இருக்குது, மூணு பீஸ் கரண்ட் இல்லை, நாளைக்கு வாங்கன்ட்டாங்க.
ஆ பூவுக்கு நல்ல நேரமா இல்லையா?
அது அப்புறம் இன்னைக்கு போய் அங்கே கடைக்கெல்லாம் போயிட்டு வரும்போது அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போகிறேன். இன்னைக்கு என்னங்கிறாங்க, அந்த அக்கா இல்லை, இன்னொரு அண்ணன் என்னங்குது, இங்கே அரைக்கவே முடியாதுங்க, நீங்கள் கோபியில் அரைச்சிங்க, இதுக்கு தனியாக மிஷின் இருக்குது, கோபியில் தான் நாட்டு மருந்து கடையில் அரைக்கிறீங்களா அரைப்பாங்க, அந்த மிஷினில் அரைச்சிங்கன்னா தான் பைன் பவுடர் ஆகும், இல்லை இங்கே அரைச்சிங்கன்னா தருதருன்னு வரும், கோதுமை மாவு இதெல்லாம் கலந்து வரும் சோள மாவெல்லாம், அதுக்கு தனியாக எங்ககிட்ட மிஷின் இல்லை அப்படின்ட்டாங்க. இது பாரு எவ்வளோ மூணு நாள் நாலு நாள் நான் போயிட்டு இது வந்துட்டு இருக்கிறேன். என்னமோ சும்மா ஓன மாதிரி சொன்னால் என்ன பண்ணுறது?
இந்த பூவு போய் அரைச்சி இவ்வளோ நாள் போயிட்டு இருந்தா பொழப்பு என்ன ஆகிறது? போ, என்னமோ பண்ணு போ.
அப்புறம் உருப்படியாக போகிறதுக்கும் நீ சொல்கிற, உருப்படியாக செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுதான் ஆகணும். ஆறு மணிக்கு மேலே தான் அந்த அக்கா வாங்க வாங்கன்னு மூணு நாளாக சொல்லுச்சு. இன்னைக்கு ஆறு மணிக்கு மேலே கரெக்டாக போகிறேன், அந்த அண்ணன் இருந்துட்டு அரைக்க முடியாது, இங்கே கோபியில் அரைச்சிக்கோங்க அப்படிங்குது. இப்போ கோபிலேருந்து தான் வர்றேன்.
அதுதான் இப்படி ஏதோ ஒரு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குதுல்ல, அப்புறம் சொன்னால் நீ இல்லை அப்படி நீ இல்லை அதுக்கு சொல்கிற.
வேலைக்கெல்லாம் அப்புறம் போகாம மனுஷங்க வீட்டுக்கே நம்மளுக்கு மிஷின் கொண்டாந்து அரைச்சி தருவாங்களா?
அப்புறம் எது சொன்னாலும் நான் எங்கே போகிறேன் நான் எங்கே போகிறேன் அப்படிங்கிற.
வே போகவே நீ ஊருச்சேரி போற ஊருச்சேரிக்கு போற வெட்டியே சுத்துற மாதிரி தான் நீ சொன்ன. நான் உருப்படியா போயிட்டு இருக்கிறத தான் நான் சொன்னேன், அவ்வளோதான். போகவே இல்லைன்னு நான் சொல்லு, எங்கேயாவது உருப்படியா தான் போவேன் ஏதோ ஒரு நாளைக்கு அப்படின்னு.
உருப்படியானா ஒரே நாள் நல்லா டீட்டெயிலாக கேட்டு வரானு. இதுக்கோசரம் மூணு நாள் போய் வெட்டியா
அதை டீட்டெயிலாக சொல்கிறேன், உனக்கு புரியலையா?
இன்னைக்கு தான் சொல்கிறாங்க.
கரண்ட் இல்லை கரண்ட் இல்லைன்னு ஆறு மணிக்கு மேலே வாங்கினா அந்த அக்கா சொன்னது. இன்னைக்கு வந்து அந்த அக்கா இல்லை, அந்த அண்ணன் என்னங்குது, இங்கே அரைக்கவே முடியாதுங்கன்னு அவ தெரியாம சொல்லிட்டா மாத்தி அப்படிங்குது. இப்படி தெரிஞ்சிருந்தா நான் கோபியில் இன்னைக்கு வரும்போது அரைச்சிட்டு வந்திருப்பேன். கோபி தான் போயிட்டு வந்தேன்.
சரி சரி சரி, டெய்லியும் போயிட்டு போயிட்டு இந்நேரத்துலேயும் வா, என்னமோ பண்ணு போ.
போ, நீ வேலை இல்லைனா வந்துட்ட இப்ப குத்தம் சொல்றக்குன்ட்டு குத்தம் சொல்றக்குனே வருவியாட்டுக்குது நீ போ.
உருப்படியாக பண்ண உருப்படி உருப்படி உருப்படிங்காத சும்மா குற்றம் சொல்கிறக்கு வருவேன்னு இல்லை. அப்புறம் எப்போ பாரு நான் என் நான் ஆடு மாட்டை பார்க்குறதா இந்த குழந்தைகள பார்க்குறதா எனக்கு ஆயிரத்தெட்டு தலைக்கு மேலே வேலை கிடக்குது.
மக்களுக்கு.